நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு இடதுசாரி செயல்பாட்டாளர் திரு சுந்தரவல்லி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மூன்று கட்ட தேர்தல் முடிவடைந்து விட்டது. அடுத்தடுத்த கட்டங்கள்ல பாஜகவும் காங்கிரசும் தீவிரமா பரப்புரையை மேற்கொண்டு இருக்கிறாங்க. குறிப்பா தற்போது பிரதமர் மோடி அவர்கள் அம்பானியும் அதானியும் காங்கிரசுக்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க, லாரி லாரியா பணம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து பாஜகவுக்கு அம்பானியும் அதானியும் தான் பேக் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்ப மாறி மாறி ரெண்டு பேருமே அம்பானி அதானியை சொல்றாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆஹ் இல்லைங்க, அதானி அம்பானி அப்படின்ற ரெண்டு பேருமே மோடியினுடைய இணை பிரியாத நண்பர்கள். உங்களுக்கு அது நல்லாவே தெரியும். மோடி அவர்களுக்கு ஏராளமான பணத்தை டொனேஷனா தேர்தல் பங்கு பத்திரமா கொடுத்தவர்கள் ஒருத்தர் தான் இந்த ரெண்டு பேருமே. இன்னொரு விஷயம் என்னன்னா, தோல்வி பயத்துல மோடி இருக்கிறார். கடந்த பதினைந்து இருபது நாட்களாக அவருடைய பேசுகிற எல்லா பேச்சும் அவருடைய தோல்வி பயத்தை அப்பட்டமாக வெளியே காட்டுது. அந்த தோல்வி பயத்தினுடைய வெளிப்பாடாதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன்னொன்னா பொய் பிரச்சாரங்களை செஞ்சுட்டே இருக்காரு. கடைசியில யாரை வைத்து மோடியை ஓட விட்டுட்டு இருந்தாரோ ராகுல், அந்த பிரச்சனையை கையில எடுக்கிறார். நீங்க பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா அதானியும் மோடியும் ஒன்னா ஒரே பிளைட்ல போன ஒரு போட்டோ வச்சுதான் மோடி அடிச்சு ஓட விட்டுட்டு இருந்தாரு. இந்த போட்டோவை காமிச்சு அடிச்சு ஓட விட்டதுனாலதான் மோடி பயந்து போய் இவரை எம்பில இருந்து தூக்குறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தார். அப்ப இவங்க நட்பை, இவங்களுடைய உள்வேலையை மிக கடுமையாக எதிர்த்தவர் மேல இவங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சா அது ஃப்ரெஷ்ஷா போய் சேரும்னு நம்பி இருக்கலாம். அதுல என்ன சொன்னாரு, லாரி நிறைய, ஒரு கண்டெய்னர் நிறைய பணத்தை வந்து அனுப்பினாரு, அது கருப்பு பணம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, கருப்பு பணத்தை பூரா நாங்க ஒழிச்சு தள்ளிட்டோம் அப்படின்னு உருட்டின மோடி அவர்கள் கருப்பு பணத்தை ஒழிச்சாரா இல்லையா? கண்டெய்னர்ல போனா கருப்பு பணம் யாருது? அப்ப கண்டெய்னர்ல கருப்பு பணம் போச்சுன்னா இத்தனை நாளா நீங்க கருப்பு பணம் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் நாங்க எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்னு சொன்னது பொய்யான்னு மோடி சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மோடியை கூட நின்று குசுறு குசுரா காப்பாத்தினவர் யார் அப்படின்னா அதானி தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இனப்படுகொலை செய்த மோடியை உலக நாடுகள் தங்களுடைய நாடுகளுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த காலகட்டத்துல வைப்ரண்ட் குஜராத் என்கிற முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி குஜராத் பொருளாதாரத்துல வளர்ந்து விட்டதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி மோடியை காப்பாத்தி வச்சவர் அதானி. மோடிய பிரைம் மினிஸ்டர் ஆக்குறதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு முதலீட்டாளர்கள் மாநாட்டை கூட்டி மாநிலத்திலே இவ்வளவு செய்யற மோடிய நம்ம மத்திக்கு அனுப்பணும்னா, பிரைம் மினிஸ்டர் ஆக்கிட்டோம்னா நமக்கு பெரிய உதவி செய்வாருன்னு முதல் முதலா மோடி prime minister ஆவதற்கான ஒரு சூழலை உருவாக்கி முன்மொழிஞ்சவர் அதானி.
Okay okay
அதுக்கப்புறம் அம்பானி எல்லாரும் முன்மொழிஞ்சாங்க, எல்லாம் இது பண்ணாங்க. இதுக்கப்புறம் டெல்லியில ஒரு கூட்டம் நடக்குது, அங்கேயும் எல்லா பணக்காரங்களும் ஒண்ணு சேர்ந்து மோடியை சந்திக்கிறாங்க. மோடி உங்கள் முதலீட்டை நான் பாதுகாப்பா வைப்பேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பேசினதும் பத்திரிகை பூரா கிடக்கு, நீங்க எடுத்து படிச்சுக்கலாம். சோ பிரைம் மினிஸ்டர் ஆக்கின அதானியை, இக்கட்ல இருந்து காப்பாத்தின நண்பன் அதானியை ஒரு வெறும் ஓட்டு பொறுக்குவதற்காக அவருக்கு நின்னு எதிரா நின்று பேசுறவருக்கு இவர் பணம் அனுப்புனாருன்னு சொன்னா நீங்க நட்பை ஒண்ணும் மதிக்கல, அப்படி இல்லைன்னா அரசியல் சாசனத்தை மதிக்கல, உங்க வாக்குறுதியை மதிக்கல, நீங்க வெறும் ஆசைப்படுவது உங்களுடைய அதிகாரத்திற்கு மட்டும் என்பதான் இதுல புரியுது. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆஹ் நம்ம ராகுல் காந்தி அடிச்சு ஓட விட்டுருக்காரு அவருடைய வீடியோல. நல்லா நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி? அப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்குல்ல, பெரிய ட்ரக் நிறைய பணம் எடுத்துட்டு வர அளவுக்கு அவர் எனக்கு கொடுக்குறாருன்னு சந்தேகம் இருக்குல்ல, ஏன்னா உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு. ராகுல் காந்தி அதவே சொல்றாரு, உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு, ட்ரக்கு ட்ரக்கா அவங்க கிட்ட பணம் வாங்கின அனுபவம் உங்களுக்கு இருக்கு, அந்த அனுபவத்தில நீங்க சொல்றீங்க. அப்படின்னா உங்க கையில இருக்கிற ஈடிய அனுப்புங்க, அமலாக்கத்துறைய அனுப்புங்க. அப்படி இல்லையா சிபிஐ இருக்குல்ல, சினிமால வர்ற மாதிரி புலனாய்வு பணியெல்லாம் கண்டுபிடிக்கும்ல, அந்த சிபிஐ அனுப்புங்க. இவங்க ரெண்டு பேரும் நேரா போய் அதானி அம்பானி வீட்டுல போய் பேசட்டும், கண்டுபிடிக்கட்டும், புலனாய்வு பண்ணட்டும், எவ்வளவு அனுப்புனாங்கன்னு தெரிஞ்சு போகும்னாரு. இன்னைக்கு வாய் அடைச்சு போய் உட்கார்ந்து இருக்காரு மோடி. ஐயையோ நமக்கு நாமே ஆப்ப சீவி வச்சுட்டோமோ அப்படின்னு பயந்து போயிருக்கிறாரு மோடி. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு பிஜேபி காரங்க இதுக்கு எனக்கு மறுப்பு சொல்றதுன்னு தெரியாமலே உளறிட்டு கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதையும் நம்ம சேர்த்து பாக்குறோம். சோ இது பயத்துல வர்ற வெளிப்பாடு. நம்ம அண்ணன் வடிவேல் மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ் மட்டும் வீக்குன்னு கால்லாம் தடதடன்னு நடுங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அதனுடைய வெளிப்பாடாகத்தான் மோடி அவர்கள் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டுல தேர்தல் முடிஞ்சு கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வாரங்கள் ஆக போகுது. இப்போது வட இந்தியாவில மேற்கொள்ளக்கூடிய பிரச்சாரத்துல திமுக காங்கிரஸோட உள்ள கூட்டணியை முறிக்க தயாரா, இப்படி எல்லாம் சவால் விடுறாரு. வட இந்தியாவில திமுக குறித்து பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்குன்னு நினைக்கிறீங்க மேடம்?
ஏன்னா அவ்வளவு பயங்க. திமுக கருத்தையெல்லாம் அடிச்சு ஓட விடுற ஒரு கட்சி. திமுக வெறும் ஒரு மாநில கட்சி மட்டும் கிடையாது, கருத்தியலாக மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருக்கு. இது தந்தை பெரியார், சிங்காரவேலர், ரெட்டைமலை சீனிவாசனார் போன்ற பெரும் பெரும் ஜாம்பவான்கள் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நின்ற திராவிட இயக்கங்களை வளர்த்து வந்ததை நம்ம பார்த்திருக்கோம், வரலாறா படிச்சிருக்கோம். சோ இந்த சிச்சுவேஷன்ல தான் அவங்க இந்துத்துவாவை தூக்குறாங்க. நீங்க வளர்ச்சி அவங்களால தூக்க முடியாதுங்க. ஏன்னா பத்து ஆண்டுகள்ல இந்த நாட்டை சீரழித்து இருக்கிறார்கள், வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். நாற்பத்தி ஏழு வருஷத்துல இல்லாத வேலையில்லா திண்டாட்டம் வந்திருக்கு. பெண்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. உலகத்திலே பாதுகாப்பு இல்லாத நாடுகளினுடைய பட்டியல்ல முதல் இடத்துல இந்தியா இருக்கு. தற்கொலை செய்து கொள்ளுகிற நாடுகளினுடைய பட்டியல இரண்டாவது இடத்துல இருக்கு. இங்க தலித்துகளுக்கும் பழங்குடிகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. பத்திரிகையாளர்கள் இங்கே முடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள். அமெரிக்காவினுடைய சுதந்திரத்திற்கான அறிக்கையை அங்க இருக்கிற அமைப்பு வெளியிடுது.
அப்ப இம்புட்டு நாசமா போச்சு. கல்வி இல்ல. அதாவது புதிய கல்விக் கொள்கை நீட்டின் மூலமாக சாமானிய வீட்டு குழந்தைங்க கல்வி கனவுல மண்ணள்ளி போட்டதோட படிக்கவே கூடாதுன்ற சூழலை உருவாக்கிட்டார். இத சொல்லி ஓட்டு கேட்டா வாயிலே அடிச்சு அனுப்புவாங்க. சோ இத சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? பத்து வருஷமா அப்பா சாமி போதுண்டா உன் ஜோலியை பார்த்துட்டு போயா அப்படின்ற அளவுக்கு மனநிலை மக்களுக்கு வந்துருச்சு. அப்ப என்ன கேட்க, என்ன சொல்லி ஓட்டு கேட்கலாம்? கடைசி முதலும் ஆயுதமா வச்சிருக்கிறது இந்துத்துவா, ராமரு, இந்த அந்த பக்கம் ஜெய்காளி, இந்த பக்கம் முருகன், இந்த கும்பலை அப்படியே கூட்டு வந்து வச்சு சாமி வச்சு இவங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம்னு கடைசி நம்பிக்கையா பண்றாரு. அதனாலதான் திமுகவோடு உங்கள் கூட்டணியை முறித்து விடுவீர்களா? எதுக்கு முறிக்கணும்? அது நீ ஏன் சொல்ற? உனக்கு என்ன அம்புட்டு அக்கறை? நீ என்ன இந்துக்களை பாதுகாத்துட்ட? இப்படி ஆயிரம் கேள்வி இருக்குல்ல. சனாதனத்தை தூக்கிட்டு வந்துட்டு உருட்டிட்டு இருக்கிற ஆட்களை முன்னாடி ஆயிரம் கேள்விகள் இருக்கு. அப்புறம் இந்துக்களை பாதுகாக்கிறது யாருன்ற ஒரு அடிப்படை கேள்வி இருக்குல்ல. நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். மிக சமீபமா கட்டப்பட்டது ராமர் கோயில். ராமர் கோயிலை கட்டுறதுக்கு எத்தனை இந்து கோயிலை இடிச்சுங்க? இருபத்தி மூணு, பதிமூணு இஸ்லாமியருடைய மசூதி. அது மட்டும் இல்ல, நீங்க ரோடு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு போடுறதுக்காக ஆயிரக்கணக்கான இந்துக்களுடைய கடைகளையும் ஆயிரக்கணக்கான இந்துக்களின் வீடுகளையும் இடைச்சு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட அவங்களை கொண்டு போய் தூக்கி எறிஞ்சிருக்கீங்க. இதே ராமர் கோயிலுக்கு பக்கத்துல சொகுசு பங்களாக்களை கட்டி ஃபைவ் ஸ்டார் ரேட்ல இருக்கிற பங்களாக்களை இங்க மும்பையில இருக்கிற கட்டுமான நிறுவனம் கட்டி இருக்கு. அங்க அமிதாப் பச்சன் வீடு வாங்கியிருக்காரு, ரஜினிகாந்த் பேசிட்டு இருக்காரு. அப்ப ஊருக்குள்ள இருக்கிற பணக்காரன் பூரா ராமரை கட்டி பிடிச்சிட்டு பக்கத்துல இருக்கணும். உழைக்கிற மக்களுடைய வீடுகளையும் கடைகளையும் உடைச்சு தூக்கி எறிவீங்க. இந்துக்களை காலி பண்ணது நீங்க தானங்க. அறுபதாயிரம் பேர் போர் நடக்கிற இஸ்ரா இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கீங்க வேலை பாக்குறதுக்குன்னு. அவங்க உசுரெல்லாம் உங்களுக்கு உசுரா தெரியலையா? சோ இந்துக்களை கிள்ளுக்குறியா நினைக்கிற மோடி கும்பல் இதை பேசுறதுக்கே அருவருப்பா இருக்கணும். அதை கேட்கவே சகிக்கலன்றதுதான் உண்மை.
இந்தியா கூட்டணியில ஒற்றுமையே கிடையாது. கேரளாவில கம்யூனிஸ்டுகள் இவங்களுக்கு ஒத்து போகல, மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி ஒத்து போகல, இப்படி பல மாநிலங்கள்ல இந்த கூட்டணியில ஒற்றுமையே கிடையாது. அப்படியே ஒருவேளை இவங்க ஜெயிச்சா கூட வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துருவாரு, ஒரு நிலையில்லாத ஒரு ஆட்சி தான் அமையும், ஆகையினால இந்தியா கூட்டணியை புறக்கணிக்கணும் அப்படிங்கறத தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி அதை புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நிலையான ஆட்சினா என்ன? ஹிட்லர் கூட தான் இருபது வருஷம் நிலையா உட்கார்ந்து இருந்தாரு. என்னத்தை அறுத்து தள்ளிட்டாரு? மோடி கூட தான் பத்து வருஷம் நிலையா உட்கார்ந்து இருந்தாரு. அப்படி என்ன பண்ணிட்டாரு? என்ன வளர்ச்சி இந்த நாட்டுக்கு இருக்கு? நேற்று அமெரிக்காவில ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்கங்க. மோடி வந்த பத்து வருஷத்துல நாடு நாசமா போயிருக்க சொல்றாங்க. மோடினா யாருன்னே உலக நாடுகளை பல நாடுகளுக்கு தெரியல. அதோட இல்லாம எழுபது சதவீதம் மோடியால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மோடி இந்தியாவுக்கு கேடுன்னு சொல்லியிருக்கிறாங்க நேத்து வந்த அறிக்கையில. இப்ப மோடி என்ன பண்ண போறாரு? நிலையான ஆட்சின்றதே ஒரு சர்வாதிகாரம் இல்லையா? நான் இன்னொன்னு கூட கேக்குறேன், சில சமயத்துல நிலையான ஆட்சி ஒரு நல்ல மாற்றத்தை மக்களுக்கானதை கொடுக்குதுன்னா அதை வரவேற்கலாம். அது இவங்களை போல ஒரு மத அரசியலை, சாதி அரசியலை, மத அரசியலை சாதி அரசியலை செய்து கொண்டிருக்கிற ஒரு கும்பலுக்கு இதெல்லாம் ஒண்ணு. நான் ரொம்ப சிம்பிளாவே சொல்றேன், வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாட்டுக்கும் வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கட்டுமே, அதனால என்ன உங்களுக்கு? நாட்டுக்கு நல்லது நடந்தா போதும். வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் என்ன, ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து உட்கார்றதுக்கு பல லட்சம் கோடியா செலவழிக்க போறோம்? ஒரே ஒரு கையெழுத்து, ஒரே ஒரு பதவி பிரமாணம், அப்படித்தானே இருக்கட்டும், அதையும் பார்ப்போம். கூட்டாட்சி தத்துவம் தானே சென்ட்ரல்ல இருக்கணும். அப்ப ஒழுங்கா இருப்பாங்கல்ல ஒரு ஒரு பிரதமரும். அது எங்க பாடுங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம். உங்க வீட்டுல இருக்கிற ஓட்ட உடசல உடங்க பூசுங்க. உங்க கூட இருந்த உங்க கூட்டணி ஆட்கள்லாம் இப்ப இல்லை இல்ல. ஆஹ் நீங்க அகாலிதள் கட்சி எங்க இருக்கு? சிரோன்மணி அகாலிதள் உங்க கூட இல்லை இல்ல, சிவசேனா இல்ல இல்ல. இப்போ ஒரு ஒரு கட்சியா புடிக்கிட்டு ஓடி போச்சுல. தெலுங்கு தேசம் கட்சி உங்க போட்டாவே போடாம தானே அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க, தேர்தல் அறிக்கைய. இந்த லட்சணத்துல நீங்க ஊர் வீட்டுக்கு பஞ்சாயத்து பண்ண வர்றீங்களா? உங்க சோழிய பாருங்க மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், உங்க சோழிய பாருங்க. நாங்க என்ன பண்ணணுன்றதை நாங்க முடிவு பண்ணிக்குவோம்.
இல்ல, சீட் ஷேரிங்கே இவங்களுக்குள்ள நடக்கல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனிச்சுதான் போட்டி போடுறாங்க அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க.
இல்ல, அவங்க பேசும்போதே தெளிவா பேசிட்டாங்க. இந்தியா கூட்டணி ஒவ்வொரு மாநிலத்துல என்ன சூழல் இருக்கு என்பதற்கான முடிவை அந்த மாநிலத்துக்குள்ள எடுத்துக்கலாம். ஆஹ் நமக்கு மொத்தமா பிஜேபிய வரவிடக்கூடாது, அது ஒண்ணுதான். அந்த ஒரே ஒரு பாயிண்ட்ல தான் இந்த கட்சியெல்லாம் ஒன்னா நிக்குது. பிஜேபி வரக்கூடாதுன்னா அந்த மாநிலத்துல வலுவான கட்சி, அவங்களோட கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கிற கட்சிகள் கூட்டணி சேர்ந்து அவங்கள வரவிடாம ஆக்குங்க. நீங்க யாரு ஜெயிச்சாலும் இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிறவங்க பிஜேபியை மட்டும் ஜெயிக்க விட்டுறக்கூடாதுன்றதான் ஒற்றை அஜெண்டா. அது தெளிவா இருக்கு. இங்க கேரளால கம்யூனிஸ்டுகள் ஜெயிச்சாலும் காங்கிரஸ் ஜெயிச்சாலும் கூட்டணிக்குள்ள ஓட்டு வந்துரும். தமிழ்நாட்டுக்குள்ள திமுக கூட்டணி ரொம்ப வலுவா இருக்கு, கர்நாடகத்திலே அப்படிதான், தெலுங்கானாவிலேயே அப்படிதான். இப்படி எல்லாம் தெளிவா தான் இருக்கு. இது இவர் ஒண்ணும் பதற அளவுக்கெல்லாம் ஒண்ணு இங்க நடக்கல. இதெல்லாம் ஆல்ரெடி பேசிட்டாங்க. எந்த மாநிலத்துல எந்த கட்சி வலுவா இருக்கோ அது தலைமையில கூட்டணி அமைக்கிறது. அப்படி கூட்டணி அமைப்பதற்கு அந்த மாநிலத்தினுடைய சூழல் ஒத்து வரலன்னா தனியா நின்று தேர்தலை சந்திப்பது. இது பேசியாச்சு. நீ யாரையா பேசுறதுக்கு? அது யாரு உங்களுக்கு யார் பேச சொன்னது? உங்களுக்கு என்ன அம்பிட்டு அக்கறை? உங்க கட்சியை பாருங்க, முன்னூறு மூவாயிரம் சீடி வெளியே வந்து நாரி போய் கிடக்கு கர்நாடகத்துல. அதெல்லாம் போய் பாருங்க. டிசம்பர்லயே நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு தெரிஞ்சோம் ஒரு பாலியல் குற்றவாளிக்கு சீட்டை கொடுத்துட்டு கேடு கெட்டத்தனமா உட்கார்ந்து இருக்கீங்க பாருங்க. ஊரே உங்களை வேற மாதிரி பாக்குது. அதை ரைட் பண்ணுங்க மிஸ்டர் மோடி, அதை கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. அதுதான் மோடிக்கு நான் சொல்றது.
இல்ல, தொடக்கத்துல பாஜக ஒரு பெரிய வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க பெரும்பான்மை நாங்க தான் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடைப்பட்ட நாட்கள்ல என்ன நடந்திருக்கும்?
என்ன நடந்திருக்குமா? ஊரை சல்லி சல்லியா நொறுக்கிட்டாங்க சாமி, அப்படி போச்சு.
ஒண்ணுமே இல்லாம போச்சு. இவங்க கனவு கற்பனை கோட்டை அத்தனை உடைச்சு தள்ளிட்டாங்க. நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சியெல்லாம் முதல்ல வெளியேறுச்சு. ரெண்டாவது மாநிலங்களுக்குள்ள இவங்களை உள்ள நுழைய விடாத அளவுக்கு அங்க ஏராளமான பிரச்சனைகளை இவர்கள் எதிர்கொண்டாங்க. நீங்க இவங்களோட மிகப்பெரிய வாக்கு வங்கிகளா இருந்த ரெண்டு இனம் உத்தரப்பிரதேசம் குஜராத்ல ஜாட்டினம், உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஜாட்டினம் மிகப்பெரிய வாக்கு வங்கி. இங்கே ராஜஸ்தான் குஜராத் இங்கெல்லாம் ராஜபுத்திரர்கள், ராஜ்புத்ஸ்ன்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழ்ல ராஜபுத்திரர்கள் சொல்லலாம். இந்த இனம் ரெண்டும் இன்னைக்கு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்காங்க. பிஜேபி பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க, கட்சி அலுவலகத்துல நுழைஞ்சு அடிக்கிறாங்க. இப்படியான பிரச்சனை இருக்கு, மாநில வாரியான பிரச்சனை. ரெண்டு முதலமைச்சர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. இங்க டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணாங்க. அதே மாதிரி நீங்க இங்க வந்தீங்கன்னா நம்ம ஹேமந்த் சோரனை கைது பண்ணாங்க. இந்த ரெண்டு முதலமைச்சர்களும் கைது பண்ணதுனால அந்த மாநிலம் கொதிநிலையில இருக்கு. அங்க போனாலே அடி, டெல்லிக்குள்ள போய் ஓட்டு கேட்டு போட்டு அடி வாங்கிட்டு வந்த காணொலியில நம்ம பார்த்திருக்கோம். இது இன்னொரு பக்கம் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு ஹரியானால தன்னுடைய பெரும்பான்மையை இழந்து அங்க இருந்து ஆட்சியவே இழக்கிற இடத்துல பிஜேபி போய் நிக்குது. இங்க கர்நாடகத்துல போன முறை இருந்த ஆட்சி இன்னைக்கு இல்ல. காங்கிரஸ் வலுவா இருக்கு. சித்தராமையா ரொம்ப தெளிவா இருக்காரு, பிளான் பண்ணி அடிக்கிறார். அப்ப காங்கிரஸ்க்கு இங்கேயும் ஓட்டு கிடையாது, கேரளாவுல எப்பயும் கிடையாது, தமிழ்நாட்டுல எப்பயும் கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல இந்த முறை ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அடிக்கிற அட்டியில சும்மா நெருப்பு தெரிஞ்சிட்டு இருக்கு. அப்ப எல்லா பக்கமும் புடுங்கிச்சுன்னா ஆஹ் நானூறுன்னு சொன்ன ஆளுங்க முன்னூத்தி ஐம்பதுக்கு வந்தாங்க. அப்புறம் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறுக்கு வந்தாங்க. இப்போ நாங்க பெரும்பான்மையில் ஜெயிப்பதுல வந்து நிக்கிறாங்க. அடுத்து இன்னும் இப்பதானே மூணாவது கட்டம், நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு வரும்போது மொத்தமா முடிச்சு விட்டுருவாங்க மக்கள். அது தெளிவா இருக்கிறாங்க. அதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அஹ் நானூறுன்ற பேச்சையும் முடிச்சுட்டாங்க, மோடின்ற பிம்பத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்ப எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிட்டே வர்றாங்க, அப்படியே கம்மி பண்ணிக்கிட்டே வர்றாங்க. அது அவங்களுடைய தோல்வி பயத்துல யதார்த்தத்துல நடக்கிற விஷயங்களை அவங்க உணர்ந்திருக்காங்கன்னு தான்.
வயநாட்டுல மட்டும்தான் ராகுல் காந்தி போட்டி போடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. ரேபரலி அவங்களுக்கு பாரம்பரியமா காங்கிரஸ் உடைய கோட்டையா இருந்த தொகுதி, ரேபரலி அமேதி தொகுதி. கடந்த முறை ஸ்மிருதி இரானி அதுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்ப யாரும் எதிர்பாராத நேரத்துல ராகுல் காந்தி போட்டியிடுறதா அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன திடீர்னு என்ன மாற்றம் மேடம்?
இல்ல, ரேபரேலி தொகுதி வந்து தொடர்ந்து சோனியா காந்தி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. சோனியா அம்மாவுக்கு வந்து இப்போ அஹ் மேலவை உறுப்பினராகி எம்பி ஆயிட்டாங்க. அவங்க வந்து அஹ் மக்களவை உறுப்பினரா இல்ல, இப்ப மாநிலங்களவை உறுப்பினரா போயிட்டாங்க ஆல்ரெடி. சோ அங்க அது அது அவங்க குடும்ப தொகுதி மாதிரி கோட்டை மாதிரி அதை விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அங்கேயும் ராகுல் காந்தி நிறுத்தப்பட்டிருக்காரு. இந்த அமேதி தொகுதியில நாற்பது ஆண்டுகளாக இவங்க குடும்பத்தோடு பயணித்த இளைஞர் காங்கிரஸ்ல இருந்து வந்தவர் நிறுத்தப்பட்டிருக்காரு. அவர் யார் அப்படின்னா கிரவுண்ட் ஒர்க் பண்றவர், கீழே இறங்கி மக்களோட மக்களா வேலை பார்க்கிறவர், ஒன் டு ஒன்னா மக்களை தெரியுது அவருக்கு. அதனால அங்க அவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு ஸ்மிருதி இரானிக்கு என்ன பின்னடைவு அப்படின்னா, இத்தனை நாளும் குடும்பம் பிஜேபி வந்து குடும்ப அரசியல் கிடையாது, நாங்கெல்லாம் நல்லவங்க, காங்கிரஸ் குடும்ப அரசியல் பண்ணுது, ராகுல் காந்தி குடும்ப அரசியல் பண்றாரு அப்படி இப்படின்றாங்க. இப்ப ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரைக்கு பின்பு ராகுல் காந்தியினுடைய அரசியல் வலிமை அடைஞ்சிருக்கு, நம்ம அதை மறுக்கவே முடியாது. ரெண்டாவது, இப்ப அங்க ராகுல் காந்தி போட்டியிடல, அக்கா இந்த இதெல்லாம் உருட்ட முடியாது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க பெரிய சிக்கலா ஆயிரத்தி இருநூறு ரூபாய் சிலிண்டருக்கு ஆகி போச்சு. நானூத்தி ஐம்பது ரூபா இருக்கும்போது நடு ரோட்ல உருண்டவங்க அக்கா ஸ்மிருதி இராணி, இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ஆகி போச்சு. அதே போல நீங்க இதுல பாத்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை, நீங்க எதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க, அவங்க போய் ரோட்ல நின்னு ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு பையன் அங்க இருந்து கேக்குறான், இப்ப உங்களுக்கு என்ன வேணும்னு கேக்குறான். அந்த வீடியோ எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. இப்ப உங்களுக்கு என்ன வேணும், அசிங்கமா போச்சு குமாரு அப்படின்ற நிலைமைதான் நம்ம அக்காவுக்கு. அவங்க வெற்றி அடைந்த போதே வெறும் ஐம்பதாயிரம் ஓட்டுலதான் வெற்றி அடைஞ்சாங்க. அதுவும் உள்வேலை வெளி வேலை எல்லா வேலையும் நடந்துச்சு. ஏன்னா அது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்துல எப்படி வெற்றி அடைஞ்சாங்கன்னு நீங்க பாத்திருப்பீங்க. பெட்டியெல்லாம் ஏதோ கோயில்ல சுண்டல் கொடுத்த மாதிரி ஓட்டு பெட்டியெல்லாம் ரெண்டு ரெண்டு கையில புடிச்சுக்கிட்டு மக்கள் போன வீடியோ எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. அது போன முறை புதிய தலைமுறை வந்து இந்தியா கூட்டணியோட இருந்ததுனால அவங்க அதை ரிலே பண்ணதெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க. புதிய தமிழ் தலைமுறை ரிப்போர்ட்டர் அங்கேயே கடந்து அப்படியும் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ போன முறை உள்ளடி வேலை பார்த்து உள்வே அத ஓட்டு பெட்டிகளை கைப்பற்றி நிறைய இடங்களை ஓட்டு போட விடாம ஆக்கி எல்லா வேலையும் பார்த்து ஐம்பதாயிரம் ஓட்டுலதான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இந்த முறை மக்களே ரெடியா இருக்கிறான், நீ உள்ள வந்தா உன்னை அடிப்பேன்னு ரெடியா இருக்கிறான். சோ இவங்க பாச்சா பலிக்காது. இந்த தொகுதிகள் அவங்க போட்டியிடுறது அவங்களுடைய பாரம்பரியமான வாக்கு வங்கிகளை தக்க வச்சு கொள்றதுக்கும், இன்னொன்னு உத்தரப்பிரதேசல ஒரு டஃப் காம்படிஷனை உருவாக்குறதுக்கும் தான் அப்படின்றதான் நம்ம இதுல புரிஞ்சுக்கணும்.
மேடம், நிறைவாக நீங்க பேசும்போதே கூட சொன்னீங்க, பாஜக ஆட்சியில பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. இங்க தமிழ்நாட்டுல ஃபேமஸான யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர் பல வழக்குகள்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனா அவருடைய வழக்கறிஞர் அவர் காவல்துறையால துன்புறுத்தப்பட்டிருக்கிறாரு, அவர் கையில பிராக்சர் ஆயிருக்கு, இப்படியான செய்திகள் எல்லாம் ஊடகங்கள்ல பகிர்ந்து கொள்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க நீங்க?
ஆஹ் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் மிகப்பெரிய அளவுல அதிகாரத்தை எதிர்த்தவர்கள்லாம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருக்கிறாங்க. ஆனா அவங்க எதுக்கு ஒடுக்குமுறைக்கு ஆளாயிருப்பாங்கன்னா, அவங்க மக்களுக்காக பேசி இருப்பார்கள், மக்களை அணுதிரட்டி இருப்பார்கள், அல்லது அதிகாரம் செய்கிற தவறுகளை புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு சுட்டி காட்டியிருப்பாங்க. சோ அவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டிருப்பாங்க. ஆனா எதுக்கு சவுக்கு சங்கர் தொடர்ந்து கைது செய்யப்படுகிறாரு? அவருடைய ரெண்டு கைது எதுக்கு? அவருடைய வேலை எப்படி போச்சு? வேலை எப்படி போச்சுன்னா எல்லாரையும் ஒட்டு கேட்டாரு போன்ல. போன்ல அவர் வந்து காவல்துறையில ஒரு முக்கியமான துறை, புலனாய்வு துறையில உட்கார்ந்துருக்காரு. அதுல ஒட்டு கேட்கிற வேலையை பார்த்து அந்த ரகசியங்களை பத்திரிகைக்காரங்களுக்கு வித்தாரு. அதன் மூலமா அவரை கண்டுபிடிச்சு வேலையை விட்டு தூக்குனாங்க. ஒன்னா. ரெண்டாவது தடவை எதுக்கு கைது பண்ணாங்க? ரெண்டாவது தடவை மீன்ஸ் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போன ஆண்டு கைது பண்ணாங்க. அது ஏன் கைது பண்ணாங்க? நீதிமன்றம் சுயமோட்டாவாக அவருடைய வழக்க கையில் எடுத்து, அதுவும் பிஜேபியினுடைய நெருக்கமா இருக்கிற சுவாமிநாதன் என்கிற ஒரு நீதிபதி, அவர் வந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்தவர், மதுரை உயர் நீதிமன்றத்துல இருக்காரு. அவர் கொடுத்த தீர்ப்பு தான். அவர் எதுக்காக அந்த தீர்ப்பை கொடுத்தாரு? இந்த மாவட்ட நீதிமன்றத்துல இருக்கிற நீதிபதிகள் எல்லாம் அழகான விதவை பெண்களை வேலைக்கு வச்சுட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க பாலியெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு. இது எவ்வளவு கேடுகட்டத்தனம். முதல்ல விதவை பெண்களை இழிவுபடுத்துறீங்க, நீதிமன்றத்தை இழிவுபடுத்துறீங்க, ஒரு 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 துறையின் மீது ஒரு பாலியல் குத்த சாயத்தை ஊத்துறீங்க. இது தவறுன்றனால உங்களுக்கு தண்டனை கிடைச்சிச்சு. இளம் விதவை பெண்கள், அது அழகான விதவை பெண்கள் அப்படின்னா, ஒரு விதவை பெண் ஒரு வேலைக்கு போய் தன்னுடைய வீட்டை வாழ்க்கையை பாதுகாத்துக்கிறா, உழைக்கிறா, பாடுபடுறா. நீங்க அவளை இழிவுபடுத்தி பொது சமூகத்துல விதவை பெண்கள் அழகானவர்களாக இருந்தா அவ வேற தொழிலை பார்த்துதான் பிள்ளைகளை பாக்குறா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பாக்குறீங்க. இது சரியா தப்பா? இது மிகப்பெரிய தவறுன்றதுனால கோர்ட் உங்களுக்கு தண்டனை கொடுத்து உள்ள அனுப்பிச்சு. ஆனா நீங்க என்ன பிரபகண்டா பண்ணீங்க? பிஜேபியினுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய அவரை அனுப்புனதுக்கு, நீதிமன்றம் உங்களை உள்ள அனுப்புனதுக்கு நீங்க என்ன பண்றீங்க? தெளிவா திமுக மேல பழிய போட்டு அதன் மூலமா காசு சம்பாரிச்சீங்க. சரி, இப்ப எதுக்கு உள்ள போயிருக்கீங்க? காவல்துறையில இருக்கிற எஸ்ஐங்க, இன்ஸ்பெக்டருங்க, போலீஸுங்க எல்லாரும் அவங்க உயர் அதிகாரிய பயங்கரமா லவ் பண்றாங்க. அவங்க என்ன லவ்வா பண்றாரு? இவர் என்ன அழகாவா இருக்காரு? இவர் பொசிஷனை பார்த்து போய் அவங்க லவ் பண்றாங்க, இவர் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு உயர் பதவி கிடைக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இதெல்லாம் இவ்வளவு கேடுகட்டத்தனம், எவ்வளவு சில்லறத்தனம். ஆஹ் காவல்துறையில இருக்கிற அத்தனை பெண்களும் காவல்துறையில, அது குறிப்பா போலீஸா இப்படி இன்ஸ்பெக்டரா இவங்க சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிற சின்ன சின்ன போஸ்டிங்ல இருக்கிறவங்க எல்லாருமே உழைக்கிற வீட்டுல இருந்து வந்த பிள்ளைங்க, முதல் தலைமுறை படிச்சுட்டு பாடுபட்டு ஒரு துறைக்கு ஒரு ஒரு பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. இந்த பணத்தை வச்சுதான் தன்னுடைய வீட்டை தூக்கி பிடிக்கணும். இப்ப காவல்துறையை பற்றி இவ்வளவு அவதூறு பேசினா இந்த சமூகம் இந்த காவல்துறையில வேலை பார்க்கிற காவல்துறை பெண்களை எப்படி பார்க்கும்? கேடு கட்டத்தனமா தானே பார்க்கும். இவங்கதான் அங்க அட்ஜஸ்ட் பண்றாங்களா, நம்ம கிட்ட அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்களா, அப்படித்தானே பார்க்கும். இந்த கேடு கட்டத்தனத்தை பேசினா வரனா கொஞ்சுவாங்களா?
இப்ப தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. எனக்கு என்ன இந்த இடத்துல அப்படின்னா, இப்பயும் பாத்தீங்கன்னா திமுக தான் என்னை வந்து அரசியல் பழி வாங்குகிறது, உதயநிதி எதிர்த்து நான் அரசியலாக, அதெல்லாம் ஒரு சீனே கிடையாது. அந்த சீனே கிடையாது. உதயநிதி எதிர்த்து நிக்கிறதுக்கு முதல் நீ கட்சி ஆரம்பி ஒரு பத்து ஓட்டு வாங்கு. உனக்கு அப்பனுக்கு அப்பங்களா இங்க ஓட்டு வாங்க முடியாம கிடக்குறாங்க. உதாரணம் நம்ம அண்ணன் சீமானு பத்து வருஷமா கத்தி பார்த்துட்டாரு, ஒத்த ஓட்டு வாங்க முடியல. ஒரு சீட்ல ஜெயிச்சு மேல உள் மேலையோ அல்லது லோக்கல்லயோ போக முடியல அவரால. அவ்வளவு பக்காவா பேசி மக்களை திரட்டக்கூடிய அவருக்கே இதான் கெதினா நீ எல்லாம் ஏமாத்திரம். இதெல்லாம் ஒரு உருட்டு. ஆனா நான் எந்த இடத்துல முரண்படுறேன்னா, இந்த காரியங்களுக்காக கைது பண்ணப்பட்டது சரி. நீங்க மகாலட்சுமி சன் டிவில நியூஸ் ரீடரு, அதே மாதிரி இன்னொருத்தவங்க சந்தியா நியூஸ் ரீடரு, இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க? போன முறை மகாலட்சுமி கொடுத்தாங்க, இந்த முறை சந்தியா கொடுத்திருக்காங்க. ஏன்? அவங்கள ஆபாசமா எழுதுனீங்க. அப்ப பத்திரிகையில வேலை பாக்குற பெண்கள், நீதிமன்றத்துல வேலை பாக்குற பெண்கள், காவல்துறையில வேலை பாக்குற விதவை பெண்கள், உழைக்கிற பெண்கள் அத்தனை பேரும் ஒழுக்கம் கெட்டவர்கள் என்பதுதான் உங்களுடைய ஸ்டேட்மெண்ட். அது எப்படி சரியா இருக்கும்? உழைக்கிற பெண்கள் பூரா கேடு கெட்டவர்கள், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, யார் கூடயே படுத்தா உயர் பதவி போவாங்கன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வேடிக்கை பார்ப்பாங்களா? தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. ஒண்ணு, நான் மாறுபடுற ஒரே இடம் எதுன்னா, இவர் அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா இதுல ஹேர்லைன் பிராக்சர் இருக்கு, குத்துனாலும் ஹேர்லைன் பிராக்சர் வரும். இந்த ரைட் ஹேண்ட்ல தான் குத்துனாலும் ஹேர்லைன் பிராக்சர் வரும். இதுல வந்திருக்கு. பத்து பேரு கண்ணை கட்டிக்கிட்டு அடியோ அடின்னு அடிச்சா முத நடக்கவே முடியாது. சோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள எவ்வளவு தூரம் உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதனால அதை விடுவோம். ஆனா ஒருவேளை காவலர்கள் அடிச்சுதான் தப்பு. இது மாதிரியான அயோக்கியர்களை எல்லாம் நீங்க அடிச்சு திசை திருப்புறீங்க. இப்ப மக்களுக்கு கேள்வி எங்க போகும்? காவல்துறை இப்படி செய்யலாமான்னு போகும். அதை நம்ம செஞ்சிருக்க கூடாது. ஒருவேளை காவல்துறை அடிச்சிருந்தா அது தவறு. இது மாதிரியான அயோக்கியர்கள் எல்லாம் அம்பலப்படுத்தி இந்த சமூகத்துல இவங்களை தனிமைப்படுத்துவதற்கான வேலையை நம்ம பார்க்கணுமே ஒழிய இந்த கும்பலை வந்து ஹீரோவாக்கி விடுற வேலையை நம்ம பார்க்க கூடாது. அப்போ என்ன பொறுத்தவரையும் கைது சரிதாங்க. ஏன்னா திருந்தவே திருந்தலைன்னா அதுக்கேற்ற மாதிரி இவருக்கு சட்ட ரீதியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். ஏன்னா முதல் முறையும் பொம்பளை பிள்ளைங்களை பேசிதான் உள்ள போயிருக்க, திருந்தல. ரெண்டாவது முறையும் அதுக்கு தான் உள்ள போயிருக்க. திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேன்னா திருத்துறதுக்கான வேலையை நீதிமன்றங்கள் பண்ணணும். ஆனா அதுக்கு அடிக்கணும்ன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. நாய் அடிக்க கூடாது. ஒரு நம்ம வீட்டுல ஒரு நாய் கிடக்கு நம்ம தெருவுல, அதை அடிச்சு போடுறோம். எங்க ஊர்ல இது ஒரு பழமொழியா சொல்லுவாங்க. நாயை அடிச்சு போட்டோம்னா அங்கனையே பேலும் அங்கனையே மோலும் அங்கனையே கிடக்கும் நாரி போய். அதை நம்ம தான் அள்ளி அள்ளி வெளியே போட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது. இவங்களையெல்லாம் சட்ட ரீதியா நிறுத்தி வச்சு நீதிமன்றம் கொடுக்கிற கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்து இந்த சமூகம் இவர்களை தனிமைப்படுத்தும். அதுதான் இவங்களுக்கு கிடைக்கிற ஒரே தண்டனையா இருக்கும். அடிக்கிறது வைக்கிறதெல்லாம் இவங்களெல்லாம் ஹீரோவாக்கி விட்டு போகும். இதை காவல்துறை முத புரிஞ்சுக்கணும் அப்படின்ற அட்வைஸை காவல்துறைக்கு வச்சுக்கிறேன்.
இல்ல அவர் மேல குண்டாஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாத கணக்குல கிட்டத்தட்ட வருடங்கள் கூட அவரு சிறையில இருக்கலாம் அப்படிங்கிற செய்திகளும் சிலர் சொல்றாங்களே.
ஏங்க என்ன இருந்து தள்ள போறாரு வெளியே உட்கார்ந்து, உள்ள இருக்கட்டுமே. ஏன்னா முருகனை பத்தி பேசினாருன்னா ஒன்பது மாசம் உள்ள இருந்துட்டு வந்தான்ல, முருகனை பத்தி நீ எழுதின பாட்டை கந்தி சஷ்டி கவச ஒருத்தன் பேசுறான்னா அவன் போய் எட்டு மாசம் ஒன்பது மாசம் உள்ள இருந்துட்டு வர்றான். அப்ப பொம்பளை பிள்ளைங்களை கேடு கெட்டத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. உங்களை என்ன வச்சு ஆளாத்தி எடுப்பாங்க? குண்டர் சட்டம் என்பது கடுமையாக மீண்டும் மீண்டும் தவறு செய்வர்கள் மேல போடுற சட்டம். ஆனா குண்டர் சட்டத்துல கைது பண்ணணும்னு நம்ம சொல்றோம். அது எவ்வளவு தூரம் சட்ட ரீதியா எடுபடும் நமக்கு தெரியல. அப்படியான ஒரு வாய்ப்பு இருந்தா போட்டு கொஞ்ச நாளைக்கு உள்ள இருக்கட்டுமே, மக்களாவது நிம்மதியா இருக்கட்டும். அப்பயாவது அவர் திருந்ததுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த மாதிரி இருக்கும்னு நான் நம்புறேன்.
அடுத்தடுத்த உரையாடல்கள்ல இன்னும் விரிவா பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி.